அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பெருகநந்தி நாடியின் கோச்சார புதன் பிறப்பு ஜாதகத்தில் கோள்கள் உள்ள ராசியில் இணையும் போது ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாங்க. பிறப்பு ஜாதகத்தில் சூரியன் இருக்கிற இடத்துல கோச்சார புதன் இணையும் போது அப்பாவுக்கு நண்பர்கள் உதவி கிடைக்குங்க. மகனுக்கு கல்வி கற்பதில் ஈடுபாடு ஏற்படுங்க. அப்பாவுக்கு நில வருவாய் அதிகரிக்குங்க. பிறப்பு ஜாதக சந்திரன் உள்ள இடத்தில் கோச்சார புதன் இணையும் போது கெட்ட பெயர் ஏற்படும். எதிர்ப்பாளரின் நட்பு கிடைக்கும். பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். கலை தொடர்பு பயணம், அதாவது வருவாய்க்கு சான்ஸு ஏற்படுங்க. அடுத்தது பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள செவ்வாயின் மீது கோச்சார புதன் சேரும்பொழுது அல்லது இணையும் போது சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். சகோதரன் அல்லது கணவருக்கு தோல்வியாதி ஏற்படும். கணவனுக்கு புதிய பெண்கள் தொடர்பு ஏற்படும். பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள புதன் மீது கோச்சார புதன் இணையும் போது கல்வி கலைகள் கற்பதில் அதிக விருப்பம் ஏற்படும். பிறப்பு கால ஜாதகத்தில் குரு உள்ள இடத்தில் கோச்சார புதன் இணையும் போது கல்வி கலைகள் கற்பதில் அதிக விருப்பம் ஏற்படும். வேதம் அறிவு நூல்கள் கற்றுக்கொள்வார். இளைஞர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள சுக்கிரன் மீது கோச்சார புதன் இணையும் போது பண வருவாய் அதிகரிக்கும். சொத்துக்கள் வாங்க நேரிடும். சுபகாரியங்கள் ஏற்படும். பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள சனியின் மீது கோச்சார புதன் இணையும் போது வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். நில வருவாய் ஏற்படும். பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள ராகுவின் மீது கோச்சார புதன் இணையும் போது பேச்சுத்திறன் அதிகரிக்கும். பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள கேதுவின் மீது கோச்சார புதன் இணையும் போது அனுகூலமான பலன்கள் ஏதும் நடக்காது. நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். இவ்வளவுதாங்க இதுக்கு உண்டான பதில். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் சிவஜோதிடம் 6351. நேயர்கள் இதை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம்.